Assalamu alaikum everyone. Hi friends, welcome back to Azrin Cooking First. I hope you all are doing well. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். அண்ட் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து ரொம்பவும் வித்தியாசமானது. எப்போவுமே ரெசிபிஸ் அண்ட் vlog தான் பார்ப்போம். இன்றைக்கி வந்து வால் ஹேங்கிங் ஒன்று பார்க்க போகிறோம். ஸோ அதை எப்படி செய்கிற, என்னென்ன தேவைப்படுது, எவ்வளோ காஸ்ட் ஆகுதுன்றது இந்த வீடியோ ஃபுல்லாக நான் சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ எப்படி செய்கிறன்றதை பார்த்துடுவோம். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் பிஸ்தாவுடைய தோல். ஸோ இந்த பிஸ்தாவுடைய தோல் வந்து எல்லாரோட வீட்லையும் இருக்குமான்றது எனக்கு தெரியல. ஆனால் நிறைய பேரோட வீட்டில் ஸ்கூலுக்கு தேவைப்படும்ன்ற எடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ நான் அதை வச்சு தான் இன்றைக்கி ஒரு கிராஃப்ட் செய்ய போகிறோம், வால் ஹேங்கிங் உண்டு. அண்ட் இதை நான் உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கு, இந்த பிஸ்தாவுடைய தோல் வந்து ரெண்டாக ஜாயின் பண்ணி க்ளூ கன் வச்சு அதை ஒட்டிக்கொள்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு இதழ் மாதிரி வச்சு அதை ஒட்டிக்கொள்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் எங்களுக்கு வந்து ஃப்ளவர் வந்து கிடைக்கும், ஒரு தாமரை பூ ஷேப்பில் வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து கீழால ஒவ்வொரு தோலாக வச்சு மறுபடியும் ஒட்டி எடுத்துக்கொள்கிறேன். அப்போ எங்களுக்கு வந்து இந்த ஃப்ளவர் வந்து கம்ப்ளீட்டாக கிடைக்கும். பாருங்கள், அடுத்த சைட் நான் உங்களுக்கு திருப்பி காட்டுறேன். இப்படி இருக்கும், பார்க்க ரொம்பவும் அழகாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னு சொன்னா இதுக்கு கலர் மாற்றிக்க இயலும். எனக்கு வந்து இந்த கலர் ஓகே. ஸோ நான் வந்து இதுக்கு கலர் எதுவும் பண்ணலை. நெக்ஸ்ட் வந்து நாங்கள் இந்த பூவுக்கு தேவையான இலையை ரெடி பண்ணி எடுத்துடுவோம். அதுக்கு வந்து A4 sheet green கலரில் வந்து இந்த பிஸ்தாவுடைய தோலை வந்து ஒரு இலை ஷேப்பில் வந்து ஒட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இது வந்து ஒட்டுறதுக்கு வந்து கட்டாயம் க்ளூ கன் தான் யூஸ் பண்ண வேண்டி வரும். பைண்டர் க்ளூ வந்து யூஸ் பண்ண இயலாது. ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுறதா இருந்தேன்னா கண்டிப்பாக க்ளூ கன் வச்சே நீங்கள் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி விட்டுட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, வீட்டில் உள்ள பெண்கள் வந்து எப்பவுமே ஹவுஸ் ஒய்ஃப், முக்கியமாக ஹவுஸ் ஒய்ஃப் என்றவங்க வந்து 3 நேரம் சமையல் என்றதுலேயே குறிப்பாக இருக்கிறாங்க. பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் என்று சொல்லி அதுலேயே குறிப்பாக இருப்பாங்க. ஸோ அதுக்கு இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இதை ட்ரை பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு தான் நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். மனசளவுலேயும் சரி உடம்பு அளவுலேயும் சரி ஹவுஸ் ஒய்ஃப் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க வீட்டுக்காக வேண்டி. ஸோ அது இல்லாமல் இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டுக்கும் சரி உங்கள் மனசுக்கும் சரி ரொம்பவுமே அழகாக இருக்கும். அதனால் நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகும்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நாங்கள் அந்த பிஸ்தா தோலை வந்து ஒவ்வொன்றா A4 ஷீட்லேருந்து கட் பண்ணி எடுத்துட்டு க்ரீன் கலர் வந்து பெயிண்ட் அடித்து எடுத்துக்கொள்ளுவோம். க்ரீன் கலர் பெயிண்ட் அடிக்கிறன்றது கூட அது விருப்பம் என்றால் அடிங்க, இல்லைன்னு சொன்னாக்கா அதை ஸ்கிப் பண்ணிக்க இயலும். என்கிட்ட க்ரீன் கலர் பெயிண்ட் இருந்ததுனால நான் இந்த இலக்கெல்லாம் சாயம் பூசி எடுத்துக்கொண்டேன். உங்கள்கிட்ட இருந்தேன்னு சொன்னால் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் எல்லாத்துக்கும் க்ரீன் கலர் பெயிண்ட் பூசி முடிச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து என்ன செய்கிறன்றதை பார்த்துடுவோம். அதுக்கு வந்து ஐஸ்கிரீம் ஸ்டிக் நான் எடுத்துக்கிறேன். இந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக் வந்து ஸ்ரீலங்கன் மணி வந்து 120 ருபீஸ் ஆகுது. இதில் வந்து சரியாக 50 ஸ்டிக் வரும். ஸோ இதை வச்சு தான் நாங்கள் ஒரு வால் ஹேங்கிங் ஒரு கிராஃப்ட் செய்ய போகிறோம். அது எப்படின்றது இப்போ நான் வந்து ஃபஸ்ட் வந்து இது வந்து ஒரு ஷேப்பில் வந்து இப்படி வச்சு வரைஞ்சி எடுத்துக்கொள்ள வேணும். இல்லைன்னு சொன்னாக்கா இப்படி வரைஞ்சி எடுக்காமல் நாங்கள் டிரெக்டாகவே ஒட்டுறதா இருந்தேன்னு சொன்னாக்கா அதில் வந்து நீட் வராது, நேர்த்தியாக வராது. ஸோ இது மாதிரி கட்டாயம் இந்த ஒரு ஷேப்பில் நீங்கள் கட்டாயம் வரைஞ்சி எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலால் ஒவ்வொரு ஸ்டிக்காக வச்சு நாங்கள் ஒட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இது மாதிரி ஒவ்வொரு இடமா வச்சு இந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை வச்சு நாங்கள் ஒட்டி எடுத்துக்கொள்ளுவோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் வரும். நான் உங்களுக்கு கடைசி லைனில் காட்டுறேன் அது எந்த ஷேப்பில் வரணும்னு. இது மாதிரி சுற்றி சுற்றி இந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை வச்சு நீங்கள் ஒட்டி எடுத்தால் உங்களுக்கு வந்து ஒரு ஷேப்பில் கிடைக்கும், அழகாகவே கிடைக்கும் பாருங்கள். அண்ட் நான் இதில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது உங்களுக்கு புரியுமான்றது எனக்கு தெரியல, இருந்தாலும் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா கிளியராக விளங்கும். கடைசியில் வந்து இப்படி ஒரு ஷேப்பில் தான் வரணும். இப்போ பாருங்கள், நான் செஞ்சு முடிச்சிட்டேன். இது மாதிரி உங்களுக்கும் கடைசி எண்டில் வந்து ஒரு ஷேப்பில் வரணும். அண்ட் இது மாதிரி ரெண்டு ஷேப்பில் செஞ்சு எடுக்கணும். இது மாதிரியே ரெண்டு. இப்போ நான் இது ஒன்று ரெடி பண்ணிக்கிறேன், இன்னும் ஒன்று ரெடி பண்ணி முடிச்சிக்கிறேன். ஸோ இப்போ இதுக்கு வந்து நான் பிளாக் கலர் பெயிண்ட் அடிக்கிறேன். பிளாக் கலர் பெயிண்ட் அடிக்கிறது வந்து ஒயிட் கலர் வாலாக இருந்தேன்னு சொன்னாக்கா அதுக்கு வந்து பிளாக் கலர் பெயிண்ட் அடிச்சேன்னு சொன்னால் அழகாக இருக்கு. இல்லைன்னு சொன்னாக்கா கலர் வாலாக இருந்தேன்னு சொன்னால், கலர் செவராக இருந்தேன்னு சொன்னாக்கா பிளாக் கலர் பெயிண்ட் அடிக்காமல் இது ஸ்டிக் கலரையே உங்களுக்கு யூஸ் பண்ணிக்க இயலும். ஒயிட் கலர் வால்க்கு எப்போவுமே பிளாக் கலரில் ஃப்ரேம் வந்து தூக்கி காட்டும். ஸோ நான் பிளாக் கலர் பெயிண்டையே யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறேன். ரெண்டு ஃப்ரேமுக்கும் நான் வந்து பிளாக் கலர் பெயிண்ட் பூசி முடிச்சிட்டேன். இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும், என் ஹபி வந்து இது மாதிரி செய்கிறது வந்து விருப்பம் இருந்தாலும் வீட்டில் வந்து அழகாக வைக்கிறதுன்றது ஓகே, பட் ஆனால் நிறக்கக்கூடாது. வீட்டில் வந்து எப்போவுமே சாமா ஒரு சிம்பிள் லுக் தான் கொடுக்க வேணும். அதனால் அவர் வந்து இது மாதிரி விரும்புறது இல்லை. ஆனால் இதை பார்த்துட்டு என்னமோ சொன்னார், சோஃபாக்கு மேலே நாங்கள் இதை அடிச்சிடுவோம், அவ்வளோ அழகா இருக்குது, வீட்டுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குதுன்னு சொல்லி சொன்னார். ரொம்ப கேட்கவே சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கணும்னு தான் நான் உங்களுக்கு இதெல்லாம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அந்த ஃப்ரேம்ல நடுவில் இது மாதிரி ஒரு ஷேப் அந்த நடுவுக்கு ஒட்டுறதுக்காக இந்த மாதிரி கார்ட்போர்டில் வந்து இப்படி ஒரு ஷேப்பில் வெட்டி எடுத்துக்கோங்க. நான் ஓரங்களுக்கு வந்து ரிப்பன் ஒட்டி எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இப்போ இது ரெண்டையும் நாங்கள் எப்படி ஜாயின் பண்ணுறன்றதை பார்த்துடுவோம். ரெண்டும் ஈக்குவலாக ஒட்டுறது இல்லை, கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் மாற்றி ஒட்டணும். இப்போ ஒட்டுறதுல உங்களுக்கு பார்த்து புரிஞ்சிக்க இயலும்.
ஸோ சென்டரில் வந்து க்ளூ கன்னை வச்சு நாங்கள் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை இது மாதிரி திருப்பி நாங்கள் ஒட்டணும். இப்போ நான் ஒட்டுறதுல உங்களுக்கு விளங்கியிருக்கேன். ஸோ இது மாதிரி ஒட்டி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ நான் இப்படி ஜாயின் பண்ணது வந்து உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து ஆல்ரெடி நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன் அந்த கார்ட்போர்ட் வந்து இதுக்கு சென்டரில் ஒட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இதுக்கு வந்து கார்ட்போர்ட் வந்து பிளாக் கலர் A4 sheet ஒட்டினாலும் சரி, இல்லைன்னு சொன்னா பிளாக் கலர் வந்து பெயிண்ட் அடித்து எடுத்துக்கொண்டாலும் சரி. இதில் நான் யூஸ் பண்ணிக்கிற கார்ட்போர்டில் வந்து A4 sheet தான் ஒட்டிக்கிறேன். பிளாக் கலர் A4 sheet ஒட்டி வச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குதோ அதை பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இதுக்கப்புறம் நான் சென்டரில் வந்து ஒரு மிரர் ஒட்டி எடுக்க போகிறேன். இந்த மிரர் வந்து நான் கடையில் வாங்கினது. இது சரியாக ஸ்ரீலங்கன் ருபீஸ் வந்து 100 ருபீஸ் ஆகுது. ஸோ நான் இதுவும் ஸ்டிக்கும் மட்டும்தான் கடையில் வாங்கினது. மற்றது எல்லாம் வீட்டில் இருந்ததை வச்சு நான் யூஸ் பண்ணிக்கொண்டேன். சரி, எனக்கு இதுக்கு செலவானது வந்து 220 ருபீஸ் தான். இருந்தாலும் 220 ருபீஸை விட இது வந்து ரொம்ப ஒர்த்தாக இருக்குது, ரொம்ப பொறுமதியாக இருக்குது. கடைசியில் உங்களுக்கு ஃபைனல் லுக் பார்க்கும்போது விளங்கும். இப்போ நான் ஆல்ரெடி ஒட்டி வச்சுக்கிற அந்த பிஸ்தா ஃப்ளவர் வந்து சைடு ஓரங்களில் ஒட்டி எடுத்துக்கொள்வோம். கூடவே அதுக்கு இலையும் ஒட்டி எடுத்துக்கொள்வோம். இப்போ நான் வந்து இது முடிக்கிற நேரம் வந்துடுச்சு. இப்போ உங்களுக்கு வந்து ஃபைனல் லுக் எப்படி இருக்கிறேன்னு சொல்லி பார்த்து புரிஞ்சுக்க இயலும். உண்மையிலே ரொம்பவும் ஒர்த்தாகவும் அழகாகவும் இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு இப்படி ஒரு வீடியோ நான் எடுத்துகிட்டு வந்து நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். ட்ரை பண்ணி உங்கள் வீட்டிலேயும் நீங்கள் அழகாக இதை மாட்டி வைக்கணுமென்றதுக்காகத்தான் நான் இப்படி ஒரு வீடியோ ரெசிபிக்கு பதிலாக கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ நான் வந்து வீடியோ முடிக்கிற நேரம் வந்துடுச்சு. உங்களை இது மாதிரி இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யூனிக்கான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரேன். Until take care, bye bye.